வணக்கம். அதிகாரம் 40 கல்வி. குறள் எண் 396. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தொட்டனை தூறும் அப்படின்னா, அதாவது நம்ம தோண்ட தோண்ட நீர் ஊறக்கூடிய ஒரு மணல் ஊற்று, ஒரு நீர் ஊற்று, அதை தான் சொல்கிறாங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி நீர் ஊற்று, மாந்தர்க்கு, அதே போல தான் மாந்தர்க்கு மனிதர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எதையெல்லாம் அனைத்தையும் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவர்களுக்கு ஞானம் அறிவானது பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்ல இந்த கிறிஸ்பா என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்படி ஒரு ஊற்றானது தண்ணீர் எடுக்க எடுக்க அதில் ஊற்றானது தண்ணீரை கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அதே போன்று மாந்தர்கள் மனிதர்கள் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அவர் அறிவானது பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதில் இதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் ரொம்ப சொல்லியிருக்காங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. குறள் விளக்கம்: நீர் ஊற்றானது தோண்ட தோண்ட ஊறும், அதுபோல மனிதர்கள் கற்க கற்க அவர்களுக்கு ஞானம் உண்டாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.